பேரு. இந்த மனசு சந்தோஷத்துக்கு அவர்தான் காரணம். சந்திர அஷ்டமம் அப்படின்னு சொல்லுவோம். சந்திரன் மறைக்கப்படுகிறது. அப்ப அன்னைக்கு வீண் பிரச்சனைகள் நம்மளை தேடி வரும். அப்படி அந்த வீண் பிரச்சனைகளை சமாளிக்கணும் அப்படின்னம்னா நம்ம என்ன பண்ணணும்? சந்திராஷ்டம நாள்ல ஆலயத்துல போய் என்ன பண்ணணும்? செவனேன்னு உட்கார்ந்துடும். எந்த கோயிலுக்கு வந்தாலும் சரி, உன்னுடைய பொறுப்புன்னு பேசாம தியானத்துல உட்கார்ந்துடும். அங்கேயே அந்த பிரச்சனைக்குரியதை ஏற்படுத்திக்கிட்டே இருந்தோம்னா அது மிகப்பெரிய ஒரு பிரச்சனையாக உருவெடுக்கும். இன்றைய தினம் பூரட்டாதி உத்திரட்டாதி நட்சத்திரத்துக்கு சந்திராஷ்டமம். அதனால அந்த சந்திரன் மறைக்கப்படும் பொழுது நம்மளுடைய குணம் வேலை செய்யாது. மனக்லேசம், மனசே சரியில்லை இன்னைக்கு அப்படின்னு நம்ம சொல்லுவோம். அப்ப அந்த மனோகாரகனாக விளங்கக்கூடிய சந்திர பகவானுக்கு பிரித்தமான தானியம் நெல்லு. அந்த நெல்லுனால ஹோமம். எல்லாரும் சந்திர பகவான மனசால பிரார்த்தனை பண்ணிக்கிறது. ஓம் பத்மத்வஜாத வித்மஹே ஹேமரூபாத தீமஹே தன்னோ சோம பிரச்சோதயாத் ஸ்வாஹா. அடுத்து அங்காரகன் செவ்வாய் பகவான், சாட்சாத் முருகப்பெருமானுடைய ரூபம். யாருக்கெல்லாம் வீடு கட்டணும், நிலபலங்கள் வாங்கணும், வீட்டு வேலை நடக்காம இருக்கு, பாதியிலேயே நிக்குது, சென்ட்ரிங் போட முடியல, இந்த மாதிரி தன்மைகள். குழந்தைகளுக்கு கல்யாண தடை ஏற்படுது, செவ்வாய் புத்தி, செவ்வாய் பார்வை, செவ்வாய் தோஷம், இந்த மாதிரிலாம் சொல்றாங்க. அப்ப செவ்வாய் பகவானுடைய அனுகிரகம் நமக்கு வேணும் அப்படின்னம்னா என்ன பண்ணணும்னா, துவரம் பருப்பு தானமாக கோயில்ல போய் கொடுக்கணும், அல்லது அன்னதானத்துக்கு துவரம் பருப்பு தானமா வழங்குதல். அன்றாட செவ்வாய் கிழமையில துவரம் பருப்பு சார்ந்த உணவை சாப்பிடணும். இந்த மாதிரி சாப்பிடும் பொழுது செவ்வாய் தோஷங்கள் நிவர்த்தியாகி செவ்வாய் புத்தியினுடைய தன்மைகள் மாறி செவ்வாய் பகவான் நமக்கு அனுகிரகம் தருவார். அப்படிப்பட்ட செவ்வாய் பகவானுக்கு பிரீத்தமான தானியம் முழு துவரை, அந்த துவரையினால ஹோமம் பிரார்த்தனை பண்ணிக்கிறார். வீரத்வஜாத வித்மஹே விக்னஹஸ்தாத தீமஹே தன்னோ அங்காரக தேவதாப்ஜ ஸ்வாஹா அங்காரகாஜ ஸ்வாஹா. அதற்கு அடுத்தபடியாக புத பகவான் புத்திக்காரகன்னு பேரு, ஞானத்தை வழங்கக்கூடியவர். புதன் ஒரு அலிகிரகமாக விளங்கக்கூடியவர், பெருமாளுடைய ரூபமா இருக்கக்கூடிய ஒரு புத பகவான். எங்கெல்லாம் புத பகவான் கிரகங்களோடு சேர்றாரோ, சுபகிரகங்களோடு சேரப்படும் பொழுது சுபத்தன்மையும், அசுப கிரகங்களோடு சேரப்படும் பொழுது அசுபத்தன்மையும் ஏற்படுத்துவார். அப்படிப்பட்ட புத பகவானுக்கு பிரீத்தமான தானியம் பாசி பயிறு. அந்த பாசி பயிரினால ஹோமம் பிரார்த்தனை பண்ணிக்கிறது. கஜத்வஜாத வித்மஹே யுகஹஸ்தாய தீமஹே தன்னோ புத பிரச்சோதயாதே ஸ்வாஹா.
அதற்கு அடுத்தபடியாக குரு பகவான், பிரகஸ்பதி என்று பெயர், தேவகுருன்னு பேரு. குரு பார்த்தால் கோடி நன்மை, கூ என்றால் பாவம், ரூ என்றால் நீக்கக்கூடியவர். அப்ப குரு பார்த்தாலே நம்ம பாவமெல்லாம் போயிரும். இன்றைய வாசரம் குருவாசரம், வியாழக்கிழமை. எல்லாரும் திருமண தடைகள் உள்ளவங்க வெகு விரைவில் திருமணம் நடக்கணும் அப்படின்னு பிரார்த்தனை பண்ணிக்கிறவங்க இன்றைய தினம் குரு பகவான மனசால பிரார்த்தனை பண்ணிக்கிறது. அவருக்கு பிரித்தமான தானியம் கொண்ட கடலை, அந்த கொண்ட கடலைனால ஹோமம். ஓம் ரிஷபத்வஜாத வித்மஹே கருடிஹஸ்தாத தீமஹி தன்னோ குரு பிரச்சோதயாது ஸ்வாஹா. அதற்கு அடுத்தபடியாக சுக்கிர பகவான், கலத்திரகாரகன் என்று பெயர். சுக்கிராச்சாரியார் அசுரகுரு என்று அழைக்கப்படக்கூடியவர். பெரும்பாலும் திருமணத்தில் இருக்கக்கூடிய தடைகளுக்கு காரணமாக இருக்கக்கூடியவர் சுக்கிர பகவானும் ஒரு காரணம். அப்படிப்பட்ட சுக்கிர பகவான் தம்பதிகளுக்கிடையே ஒற்றுமையை ஏற்படுத்தணும். சுக்கிரன் சரியான இடத்துல அமையலைன்னா தம்பதிகளுக்கிடையே ஒற்றுமை இருக்காது, திருமண தடைகள் ஏற்படும். அந்த தடைகள்லாம் நிவர்த்தி ஆயிரும்னு சுக்கிர பகவான மனசால பிரார்த்தனை பண்ணிக்கிறது. எங்களுக்கு லட்சுமி கடாட்சமானது எங்களுடைய கிரகத்துல நிலைத்து இருக்கணும் அப்படின்றவங்க வேண்டிக்கோங்க. அவருக்கு பிடித்தமான தானியம் மொச்சப்பயிறு, அந்த மொச்சையினால ஹோமம். அஸ்வத்வஜாத வித்மக தனுஹஸ்தாத தீமஹ தன்னோ சுக்ர பிரச்சோதயாது ஸ்வாஹா. அதற்கு அடுத்தபடியாக சனி பகவான் ஆயுள்காரகன், தனவான், நீதிமான் என்ற பல்வேறு பெயர்கள் அழைக்கக்கூடியவர். நம்மளுடைய வாழ்நாளில் 40 ஆண்டுகள் அவருடைய கண்ட்ரோல்ல தான் இருப்போம். வாழ்க்கைனா என்னன்றதை புரிய வைக்கக்கூடியவர். மகர ராசி கும்பராசி அவருடைய சொந்த வீடாக கருதப்படும். அப்படிப்பட்ட சனி பகவானுக்கு பொய் பேசினா பிடிக்காது. அதனாலதான் நீதிமானாக விளங்கக்கூடியவர். சனி கொடுப்பார் எவர் தடுப்பார் அப்படின்னு ஒரு பழமொழி உண்டு. அவர் கொடுக்கணும்னு நினைச்சாருன்னா யாருமே தடுக்க முடியாது. மற்றவங்க கொடுக்கணும்னு நினைச்சாங்களாலும் அதை தடுத்தாருன்னா அவ்வளவுதான், யாருக்குமே கொடுக்க முடியாது. சனி கொடுப்பார் எவர் தடுப்பார், யாருமே தடுக்க முடியாது. சனி பகவான் கொடுத்தா அப்படி கொடுத்துருவார். அதனால யாருக்கெல்லாம் அந்த சனினால, சனி பகவானால அந்த பிரச்சனைகள் ஏற்படுதோ தினசரி இந்த வாக்கியத்தை சொல்லுங்க, அவருக்கு உண்மையாக அவருக்கு ரொம்ப பிடிச்சி போயிடும். சனி கொடுப்பார் எவர் தடுப்பார், இந்த வாக்கியத்தை சொன்னோம்னாலே ஒரு தைரியம் நமக்கு வரும். நம்ம அவர் ஆள்றா அப்படின்ற ஒரு தைரியம் வரும். அப்படிப்பட்ட சனி பகவான் ஆயுள்காரகனாக இருக்கக்கூடியவர். அவருக்கு பிரித்தமான தானியம் எள்ளு, பித்ருதோஷங்கள்லாம் நிவர்த்தி ஆயிடணும்னு பிரார்த்தனை பண்ணிக்கிறது. அந்த எள்ளுனால ஹோமம். கஹத்வதாத புத்தக கக்கஹஸ்தாத தீமஹ தன்னோ மந்த பிரச்சோதயாது ஸ்வாஹா. அதற்கு அடுத்தபடியாக நமது ஆலயத்திலே விசேஷமான முறையிலே அமைந்திருக்கக்கூடிய ராகு பகவான், கேது பகவான். எல்லா கிரகங்களும் பிரத்யக்ஷணமாக சுத்துவா, வலப்புறமாக சுத்துவாங்க. இந்த ராகு பகவானும் கேது பகவானும் அப்பிரத்யக்ஷணம் சொல்லுவாங்க. பின்னாடி ரிவர்சபிள் ஆன்டி கிளாக் வைஸ்ல சுத்துவாங்க, ரிவர்ஸ்ல தான் வருவாங்க. நல்லா ராகு காலத்துல பிறந்திருப்பாங்க போல, தலைகீழா செய்யறான் எல்லாம் அப்படின்னு நம்ம சொல்லுவோம். அப்ப இந்த ராகு பகவானும் கேது பகவானும் தான் ரொம்ப முக்கியமானவங்க. நான் மீண்டும் சொல்றேன், இருக்கக்கூடிய கிரகங்கள் அமைதியாக இருந்தாலும் இந்த ராகு பகவானும் கேது பகவானும், ராகு பகவான் சிற்றின்பத்துக்கு காரணமாக இருப்பார், கேது பகவான் பேரின்பத்துக்கு காரணமாக இருப்பார். நஷ்டத்தை கொடுப்பார், ஆனா சுவாமி பக்கத்துல கொண்டு போய் கேது பகவான் நிறுத்துவார், ஞானக்காரனாக விளங்குவார். ஆனா ராகு பகவான் சின்ன சின்ன விஷயங்களுக்கும் ஆசையை தூண்டுவார், ஆசையை தூண்டி துன்பத்துல கொண்டு போய் விட்டுருவார். ஆனா ராகு இருந்தாதான் நம்ம என்ன பண்ண முடியும், ஜெயிக்கவும் முடியும். அப்படிப்பட்ட தன்மையை உடையவர். காலையில நம்ம எல்லாருடைய வீட்லயும் நம்ம என்ன சாப்பிட்றோம், நம்ம இப்பதான் என்னது தினசரி இட்லி சாப்பிட்றோம், உண்டா இல்லையா? அந்த கிராம வாழ்க்கையில என்னைக்குதான் இட்லி செய்வாங்க அப்படின்னா, என்னைக்கு செய்வாங்க? அமாவாசைக்கு செய்வாங்க. நல்லா தெரிஞ்சுக்கோங்க. ஏன் அப்படின்னா அமாவாசையில என்ன தெரியாது, நிலா தெரியாது. அப்ப அந்த இட்லி எப்படி இருக்கும்? நிலா போன்று இருக்கிறதுனாலதான் அதை சாப்பிட்டாங்க. அப்ப அந்த மனோ தத்துவம் நமக்கு வேணும். எல்லா நாளும் நிலா பார்க்கலாம், அமாவாசை அன்னைக்கு நிலாவை பார்க்க முடியாது. அதனாலதான் அன்னைக்கு என்ன பண்ணிட்டாங்க, அந்த உணவை எடுத்துக்கிட்டாங்க. இதெல்லாம் வந்து பெரியவங்க நமக்கு சொல்லி வச்சது. இன்னைக்கு எல்லா நாளும் நம்ம என்னதான் இட்லி தான். அப்ப அந்த இட்லியில என்ன சேர்க்கிறோம்னா உளுந்து. உளுந்து யாருக்கு உரியது? ராகு பகவானுக்கு உரியது. சந்திரனோட ராகு சேரப்படும் பொழுது என்ன ஆயிருது, வயிற்றுல போனோடனே அமைதியாயிருது, தூக்கம்தான் வரும், உண்டா இல்லையா? அந்த மந்த தன்மையை ஏற்படும். சாப்பிடணும்னு தோணும், இட்லி வச்சு அந்த சட்னியை பார்த்தோன்னே சாப்பிட்ருவோம்டா, விரதமாவது ஏதாவது. நம்மால் இன்னொரு இருக்கு, விரதங்க போடும்போது சோறு தான் சாப்பிடக்கூடாது, இட்லி சாப்பிடலாம் அப்படின்னு ஒரு ஆளு நியமம் வச்சிருக்காங்க. நம்ம இதுல. உபவாசம் இருக்கணும், விரதம் இருக்கணும். எதற்கு விரதம் இருக்க சொன்னாங்க? அறிவியல் ரீதியாகவும் ஒரு காரணம், ஆன்மீக ரீதியாகவும் ஒரு காரணம். எல்லா நாளும் உழைச்சிக்கிட்டு இருக்கு, இயங்கிக்கிட்டு இருக்கு. நம்ம மட்டும் சண்டே அன்னைக்கு ரெஸ்ட் கொடுக்குறோமா இல்லையா? அதுபோல மற்ற செல்களுக்கு இந்த பழைய இருக்கக்கூடிய எஞ்சினது மிஞ்சினது டாக்ஸிக் அந்த விஷத்தன்மை எல்லாத்தையுமே ஒன்று திரட்டி எல்லாத்தையும் வெளியேற்றணும். நம்ம தான் டிஸ்போஸ் ஆக ஆக போட்டுக்கிட்டே இருக்கோமே. அப்ப இது உழைச்சிக்கிட்டே இருக்கும். அப்ப உபவாசம் விரதம் அனுஷ்டிக்கணும். எல்லாருமே விரதம் அனுஷ்டிக்கணும். ஒவ்வொரு மாதத்திலையும் விரதங்கள் நமக்கு வருது. நேற்றைய தினம் என்னது? விநாயக சதுர்த்தி விரதம்.
கொலக்கட்டையும் மோதகமும் சுண்டலும் நல்லா சாப்பிட்டாச்சு, சூப்பர். விரதம் அதுதான் விரதம். அப்ப விரதம் அனுஷ்டிக்கணும். ஒவ்வொரு மாதமும் விரதம் உண்டு. அடுத்து புரட்டாசி மாசம் பார்த்தோம்னா வரும் பெருமாள் சனிக்கிழமை பார்த்தோம்னா பெருமாள் கோயில் ஃபுல்லா கூட்டம் பயங்கரமா இருக்கும். ஏன் அப்படின்னா அன்னைக்கு தான் அந்த பெருமாள் எல்லாத்துக்கும், மற்ற நாள் அவர் பெருமாளா தெரிய மாட்டாரு. அந்த புரட்டாசி மாசம் சனிக்கிழமை மட்டும்தான் பெருமாள் கண்ணுக்கு தெரியுவார். சுவாமியை கும்பிட்றதுக்கு நேர காலங்கள் எதுவுமே கிடையாது. மனம் தோன்றுன்னா நம்ம கும்பிட்டுறோம். அதனாலதான் நம்ம உடம்பே கோயில், உள்ள இருக்கக்கூடிய ஆன்மாவே இறைவன். உள்ளம் பெருங்கோயில் இந்த ஊன் உடம்பே ஆலயம் அப்படின்னு திருமூலர் சொல்லிட்டார். உன் உடம்ப நீ எப்படி நீ பாத்துக்கிறியோ அதுபோல உன் உடம்புக்குள்ள இருக்கக்கூடிய ஆன்மாவா இருக்கக்கூடிய இறைவன் உன்னை நல்லா பார்த்துப்பார். அதனால இந்த ராகு பகவானும் கேது பகவானும் நம்மளுடைய ஜாதகத்துல என்னென்ன பாதிப்புகளெல்லாம் ஏற்படுத்துவார், 12 ஸ்தானத்திலையும் 12 விதமான தன்மையை ஏற்படுத்துவார். பெரும்பாலும் லக்னத்திலிருந்து 1, 2, 7, 8 இந்த இடங்கள்ல 7ஆம் இடம் வந்து கலத்திரஸ்தானம்னு சொல்லுவாங்க. அதுதான் திருமண தடையை ஏற்படுத்தக்கூடிய. 7ல ராகு பகவானோ, 7ல கேதுவோ, 8ல ராகுவோ கேதுவோ, 1, 2 இந்த மாதிரி இடங்கள்ல ராகுவோ கேதுவோ இருந்தால் கண்டிப்பாக என்ன பண்ணுவாரு? திருமண தடையை ஏற்படுத்துவார். அடுத்து 2ஆம் இடத்துல இருக்கப்படும் பொழுது குடும்ப வாழ்வுல சிக்கலையும் மன கஷ்டத்தையும் வழக்கு போன்ற பிரச்சனைகளும் 2ஆம் இடத்துல ராகு இருந்தால் ஏற்படும். அதே மாதிரி கேது பகவான் 8ல இருந்தா ஏற்படும். ராகு பகவான் 3ஆம் இடத்துல இருந்தால் நீண்ட ஆயுளும் சகோதர தோஷமும் தந்தையினுடைய ஆதரவும் குறைந்து காணப்படும். ஏன்னா 3ஆம் இடம் சகோதர ஸ்தானம். நம்ம சொந்த பந்தங்கள்ல என்ன பண்ணியிருப்போம், சண்டை போட்டுட்டு இருப்போம். அப்ப ராகு 3ல இருந்தாருன்னா உடன்பிறப்போட என்ன இருக்காது, ஒரு அந்யோன்யம் ஒற்றுமை இருக்காது. இது வந்து பொதுவானதுதான். ராகு பகவான் 4ஆம் இடத்துல இருந்தா தாய் உடல் நலம் பாதிக்கப்படும். அதாவது தாயோட உடம்பு. 4ஆம் இடம் வந்து மாத்திருஸ்தானம்னு சொல்லுவாங்க. மாத்திருன்னா அம்மா, அம்மாவினுடைய உடல்நிலை பாதிக்கும். அதே மாதிரி கேது 10ல இருந்தால் சொத்து சிக்கல், நிலையில்லாத தொழில் இதெல்லாம் இருக்கும். ராகு பகவான் 5ஆம் இடத்துல இருந்து கேது பகவான் 11ஆம் இடத்துல இருந்தா புத்திர தோஷம் ஏற்படும். யாரெல்லாம் ஆண் வாரிசு கேட்கிறாங்களோ அதெல்லாம் அந்த மாதிரியான தடைகள்லாம் ஏற்படும். ராகு பகவான் 6ஆம் இடத்துலையும் கேது பகவான் 12ஆம் இடத்துலையும் இருந்தா அரசியல்ல மிகப்பெரிய ஒரு தொடர்பு ஏற்படும். ராகு பகவான் 6 ரோகஸ்தானம்.
அப்படிப்பட்ட இடத்துல இருந்தால் அரசியல்னால தொடர்புகள் ஏற்படும். அடுத்து 7ஆம் இடம் ஏற்கனவே சொல்லிட்டோம், திருமண வாழ்வில் சிக்கல்கள் ஏற்படும். ராகு பகவான் 8ஆம் இடத்துல இருந்தா கடன், ஆரோக்கிய பிரச்சனை ஏற்படும். ஏன் இதெல்லாம் சொல்றேன் அப்படின்னா எல்லாரோடைய ஜாதகத்திலையும் இது வரும், வந்துட்டு போகும். அதனால தான் நம்மளுடைய ஆலயத்துல என்ன பண்றோம், ராகு கேது பரிகார ஸ்தலம்னு சொல்லிட்டு அவங்கள பிரீத்தி பண்றதுக்குரிய ஹோமங்கள் நம்ம பண்றோம். அதனாலதான் ராகு பகவானுக்கும் கேது பகவானுக்கும் ஒரு கலசம் வச்சு அவங்களுக்கு ஹோமங்கள் செஞ்சு அந்த தீர்த்தத்தை என்ன பண்றோம், சுவாமிகிட்ட கொண்டு போய் சேர்க்கிறோம். அப்ப ஏற்கனவே நான் சொன்ன மாதிரி எல்லா சுவாமிகளும் ராகு பகவானையும் கேது பகவானையும் தன்னகத்தை உள்ளடக்கி தான் இருக்காங்க. அதனால அவரவர் வாழ்வில் ஏற்படக்கூடிய அனைத்து பிரச்சனைகளும் தீரணும் அப்படின்னு சொல்லிட்டு ராகு பகவானையும் கேது பகவானையும் மனசால பிரார்த்தனை பண்ணிக்காங்க. ராகு பகவானுக்கு பிடித்தமான தானியம் முழு உளுந்து, அந்த உளுந்துனால ஹோமம் பிரார்த்தனை பண்ணிக்கிறது. அர்த்தகாதம் மகாவீரம் சந்திராதித்தபிமர்த்தனம் சிங்கிகார்பசம்பூதம் தம் ராகும் பிரணமாஞ்சகம் ராகவே ஸ்வாஹா ராகவே ஸ்வாஹா ராகவே ஸ்வாஹா. அடுத்து கேது பகவான மனசால பிரார்த்தனை பண்ணிக்கிறது. ஞானகாரனாக விளங்கக்கூடியவர், அவருக்கு பிடித்தமான தானியம் கொள்ளு, அந்த கொள்ளு பயிர்னால ஹோமம். பலாசபுஷ்ப கங்காசாம் தாரகா கிரகமஸ்தகம் ரௌத்ரம் ரௌத்ரம் மகாகோரம் தம் கேதும் பிரணமாம்யஹம் கேதவே ஸ்வாஹா கேதவே ஸ்வாஹா கேதவே ஸ்வாஹா. ஆதித்யாத சோமாத மங்களாத புதாய ச குருசுக்ரசனேச்ச ராகவே கேதவே நமோ நம ஸ்வாஹா. நவக்கிரக தேவதாபியோ இதம் நமமா. அதை தொடர்ந்து அஸ்திர ஹோமங்கள் மனசால எல்லாரும் தங்க கிரகத்துல இருக்கக்கூடிய திருஷ்டி உபாதைகள் அனைத்து நிவர்த்தியாயிரணும், எங்களுடைய சரீரத்துல கண் திருஷ்டி சம்பந்தமான பிரச்சனைகள்லாம் குணமாயிரணும்னு அம்பாட்ட மனசால பிரார்த்தனை படிக்கிறது. அந்த வெண்கடுகுனால ஹோமம். ஓம் ஸ்பரஸ்பர பரஸ்பர கோர கோரதர தனுரூப தனுரூப ஜட ஜட பிரஜட பிரஜட கக கக பப பப மந்தய மந்தய காதய காதய ஓம் கும் அகோராஸ்திராத உம்படே ஸ்வாஹா. ஓம் ஸ்பரஸ்பர பரஸ்பர கோர கோரதர தனுரூப தனுரூப ஜட ஜட பிரஜட பிரஜட கக கக பப பப மந்தய மந்தய காதய காதய ஓம் கும் அகோராஸ்திராத உம்படே ஸ்வாஹா. ஓம் ஸ்பரஸ்பர பரஸ்பர கோர கோரதர தனுரூப தனுரூப ஜட ஜட பிரஜட பிரஜட கக கக பப பப மந்தய மந்தய காதய காதய ஓம் கும் அகோராஸ்திராத உம்படே ஸ்வாஹா. ஓம் ஸ்பரஸ்பர பரஸ்பர கோர கோரதர தனுரூப தனுரூப ஜட ஜட பிரஜட பிரஜட கக கக பப பப மந்தய மந்தய காவய காவய. ஓம் தும் அகோரஸ்திராஜ கும்படே ஸ்வாஹா. ஓம் ஸ்ரீம் பம் சும் ஹும்பட் பாசுபதஸ்திராஜ ஸ்வாஹா. ஓம் ஸ்ரீம் பம் சும் ஹும்பட் பாசுபதஸ்திராஜ ஸ்வாஹா. ஓம் ஸ்ரீம் பம் சும் ஹும்பட் பாசுபதஸ்திராஜ ஸ்வாஹா. ஸ்ரீஹாயஸ்திராஜ ஸ்வாஹா. தண்டஹஸ்தாஜ ஸ்வாஹா. கலஹஸ்தாஜ ஸ்வாஹா. ஓம் நமஸ்தே அஸ்து பகவன் விஸ்வேஸ்வராய மகாதேவாய திரியம்பகாய திரிபுராந்தகாய திரிகாலாக்னிகாலாய காலாக்னிருத்ராய நீலகண்டாய மிருத்யுஞ்சயாய சர்வேஸ்வராய சதாசிவாய ஸ்ரீமன் மகாதேவாய நமோ நம ஸ்வாஹா. லகுவாராஜம்பிகா தேவி நமோ நமः. இதி பஞ்சமி மங்கள பஞ்சம்யா ஜபஹோம பூர்த்தியாய இது பூர்ணாகுதி காலஹ.
எல்லாரும் அப்படி எந்திரிச்சு இருக்காங்க. அம்பால மனசார பிரார்த்தனை பண்ணிக்காங்க. மகா பூர்ணாகுதியானது இப்போது நடக்க இருக்கிறது.